உங்க விஜய் உங்க விஜய் உயிர் என்ன வரனா, உங்க விஜய் உங்க விஜய் எளியவன் குரல் தான். உங்க விஜய் உங்க விஜய் தனியால் இல்ல.
விஜய் உங்க விஜய் வர்றனா, உங்க விஜய் உங்க விஜய் உங்க விஜய் வர்றனா, உங்க விஜய் உங்க விஜய் உங்க விஜய் உங்க விஜய் வர்றனா,
உங்க விஜய் உங்க விஜய் உயிர் என்ன வரனா, உங்க விஜய் உங்க விஜய்.
உங்கள் விஜய் உங்கள் விஜய் உங்கள் விஜய் வர்றனா.
என்ன அணில் குஞ்சி அதிசயமா இன்னைக்கு ஸ்கூலுக்கு சீக்கிரம் கிளம்புது, அதுவும் ஏன் சட்டையை போட்டுக்கிட்டு? டேய் அடிங்க இரு வரணும். டேய் இவடா,
ஐயா என்ன நான் சும்மா முக்கியமான இடத்துக்கு போகும்போது இங்க வா அங்க வா என்ன நான் ஒரே தொந்தரவு கொடுத்துருக்கிறேன் நீ.
டேய் வண்ண, ஸ்கூலுக்கு ஏன் சட்டையை எடுத்துட்டு போட்டு போறா, உன் சட்டையை எடுத்துட்டு போடுறா.
ஹலோ, ஸ்கூலுக்கு எல்லாம் போடலாம், நீ ஸ்கூல் லீவு நான் இன்னைக்கு. ஐயோ, உனக்கு சம்பவமே தெரியல. தளபதி திருச்சிக்கு வந்து சம்பவம் பண்ண போறாரு, திருச்சியே திணற போது இன்னைக்கு, நீ பாத்துட்டே இரு. ஐயோ வரலாறு திரும்புதுனா.
ஆஹ் இந்த ஸ்கூல் பசங்க எல்லாம் சனிக்கிழமை மீட்டிங் போடுறாங்களா அதானே?
ஓ, நீ அந்த கட்சிக்காரரா? சும்மா எங்களை ஸ்கூல் பசங்க ஸ்கூல் பசங்க கலாய்ச்சிருக்கிற. நீ பாரு, நீ ஒரு நாள் தான் ஆக போகுதுன்ட்டு.
அதெல்லாம் பாக்குறது இருக்கட்டும், அம்மா வந்தா என்ன சொல்றது?
ஆஹ் அம்மா வந்தா ஸ்கூலுக்கு போயிருக்கேன்னு சொல்லலாம், லேட் ஆயிடுச்சுன்னா ஸ்பெஷல் கிளாஸ்ன்னு சொல்லு, அதுக்கும் லேட் ஆயிடுச்சுன்னா டியூஷன் போயிருக்கேன்னு சொல்லலாம். ஏன்னா நீ உயிரை எடுத்துனுக்கிற?
ஏன்டா இப்படி இருக்கிறீங்க? சரி, அங்க கவனமா இருக்கணும், புரியுதா?
என்ன கவனம் இருக்கணும்?
இந்த மரத்துல ஏறுற, செவுத்துல தொங்குற, அதெல்லாம் பண்ணக்கூடாது, புரியுதா?
ஆ ஆ
அதுவும் குறிப்பா இந்த வண்டி மேல ஏறினா பஞ்சாப்ல இருந்து ஆஹ் பஞ்சாப்ல இருந்து நாலு சிங்க கூட்டு வந்துடுறாங்க, தூக்கி போட்டுருவாங்கடா.
என்ன ஐயோ, தமிழ்நாட்டுல ஓடுது பாலாறு, தளபதி பசங்களா ஒரே கோளாறு. எங்களுக்கு தெரியும், சிங்கு தூக்கி போட்டா தமிழ்நாடு ஃபுல்லா ஃபேமஸ் ஆயிடுவேன், ஆல் ஓவர் இந்தியா ஒரே நாள்ல ஃபேமஸ் ஆயிடுவேன். தளபதி என்ன பாப்பாரு, கூப்பிடுவாரு, கேஸ் போடுவாங்க, எல்லாம் போடுவாங்க, பக்காவா ஃபேமஸ் ஆயிடுவேன் நானு.
சரி, டிவியில கொள்கைன்னு கேட்டா என்ன சொல்லுவீங்க?
ஐயோ அதுதான் இல்ல, tvk tvk தளபதி தளபதி கத்திட்டு போயிட்டே இருப்போம்.
எங்களுக்கு தளபதி தான்.
ஆஹ்
ஆமா, ஏன் கட்சி கொடி எதுக்கு போட்டு போற நீ?
ஐயோ, ஏன்னா எங்க ஆளுங்களுக்கே தெரியாதுடா. இப்படி திருப்பினா உங்க கட்சி, இப்படி போட்டா எங்க கட்சி, எல்லாத்தையும் ஒரு ஒரு கட்சி வந்து சுட்டு வச்சுக்கிறோம். அதனால எங்களுக்கு பிரச்சனை கிடையாது ட்ரெஸ்ஸுக்கெல்லாம்.
அட விளங்கிடும். சரி, சாப்பிட்டியா?
நான் ஐயோ இவருன்னாப்பா ஒரே தொல்லையா இருக்குது. ஏன்னா இப்ப சொல்றேன் நோட் பண்ணிக்கோ. நான் சாப்பிட்ட பரோட்டா இப்ப இருக்குது கரெக்டா, வரட்டா டாட்டா வர வர வர
இரு இரு இரு, இது எங்கேயோ கேட்டுக்கிறேனே,
எல்லாம் எங்க தளபதி கிட்ட இருந்து கத்துக்கிருந்தா நாங்க அவங்ககிட்ட இருந்து கத்துருந்தா இந்த ரீல்ஸ் எல்லாம்.
என்னது?
இப்போ சொல்றேன் பாரு, இது என்ன ஓட்டா, எதிர்கட்சிக்கு வைக்க போற வேட்டா, இது வந்து தலைமைச் செயலகத்துக்கு போற ரூட்டா, வரட்டா டாட்டா.
அடக்காருமம். சுமதி சுமதி ஆ சுமதி தற்கொலை வெற்றி கழகத்தின் தலைவர் அஜய் அவர்கள் தனி விமானத்தில் திருச்சி விமான நிலையத்தை வந்தடைந்தார். இன்னும் சற்று நேரத்தில் வெளியே வந்து வாகனத்தில் திருச்சி நோக்கி செல்ல போகிறார். அதற்கு முன்னால் கழகத்தின் பொதுச் செயலாளர் திரு பசியானந்த் வந்து கொண்டிருக்கின்றார். அவரிடம் சில கேள்விகள் கேட்போம், பாருங்கள். சார் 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 ஒரே ஒரு கேள்வி சார் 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 ஒரே ஒரே ஒரு கேள்வி ஒரே ஒரு கேள்வி சார்.
சொல்லுங்க சொல்லுங்க.
சார், நேற்று ஆளுங்கட்சியோட அழுத்தத்தினால காவலர்கள் பர்மிஷன் கொடுக்கறதுல சிக்கல்னு சொல்லிட்டு இருந்தீங்க. இன்னைக்கு பர்மிஷன் கொடுத்துட்டாங்களா சார் உங்களுக்கு?
சுமதி, அவருக்கு கழுத்து வலி போல சார். கழுத்து வலியா சார்?
ஏன்பா கழுத்து வலிலாம் இல்லப்பா, உடனே ஒரு வழி சொல்றீங்களே, எல்லா பர்மிஷனும் குடுத்துட்டாங்க. ஆனா எந்த கட்சியும் கொடுக்காத பர்மிஷனும் எங்க கட்சிக்கு மட்டும் தானே குடுத்துக்கிறாங்க. அவ்வளவு கண்டிஷன் போட்டு வச்சுக்கிறாங்க.
அந்த கண்டிஷன் பத்தி சொல்ல முடியுமா சார்?
என்ன கண்டிஷனு? நான் ஸ்டேஜ்ல என்னத்தா பேசுறேனோ அதுதான் கண்டிஷனா போட்டு வச்சுக்கிறாங்க. ஏய் மரத்து மேல ஏறாத நண்பா, ஏறாத, இறங்கு, ஏன் ஏறுற ஏன் ஏறுற மரத்துல ஏறாத ஏறு, அது ஒரு கண்டிஷனு. சேர தூக்காத நண்பா, சேர சேர கீழே வை, சேர கீழே வை, சேர தூக்காத, அது ஒரு கண்டிஷனு. கம்பி மேல ஏறாத, கம்பி மேல ஏறாத, கீழே கீழே இறங்கி நண்பா, தலைவர் திட்டுவாரு, அது ஒரு கண்டிஷனு. வண்டிய ஃபாலோ பண்ணாத, ஹெல்மெட் போடுங்கடா, ஃபாலோ பண்ணாத, அது ஒரு கண்டிஷனு. எந்த கட்சிக்கும் இந்த மாதிரி கண்டிஷன் கொடுத்து, நானே ஒரு எக்ஸ்எம்எல்ஏ, நான் எவ்வளவு பர்மிஷன் வாங்கியிருக்கிறேன், இந்த மாதிரி கண்டிஷன் எந்த கட்சிக்கும் தந்தது இல்லப்பா. எங்க கட்சி பசங்க ஐயோ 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 ஐயோ.
சுமதி சுமதி அந்த இடத்துல பேரிகேடு தாண்டி உள்ள வந்துட்டு இருக்காங்க. அஜய் அவர்கள் வர்றதுனால நாங்க அதை கவர் பண்ண வேண்டிய தேவை இருக்கு.
டேய் டேய் டேய், இது சென்ட்ரல் கவர்மெண்ட் ப்ராப்பர்ட்டிடா, இங்க எதனா பண்ணி தொலைக்காதீங்களா, ரைடு கீழே விட்டுருவானுங்க. ஏன்னா பாண்டிச்சேரி சிஎம் ஆகுது, கட்சிக்குள்ள இருக்கிறவங்களுக்கே புரியல பொழுது. ஏய் பேரிகேடை தாண்டாதடா, உனக்கு இங்க என்ன வேலை என்ன வேலை, ஸ்பாட்டுக்கு போக வேண்டியதானே, போ நண்பா போ நண்பா, செல்லம் தங்கம் போங்கடா, தலைவர் பார்த்தா கத்துவாரு, தலைவர் வந்துட்டாரு, நான் கூப்பிட்டு வரேன் போங்கடா. ஐயோ ஐயோ இவங்க கிட்ட தலைவலியா இருக்குதே,
பாருங்கள், பொதுச் செயலாளர் எப்படி ஒரு மாற்றுக் கட்சியில் இளைஞர்களை சரியாக நடத்துகிறார் என்று பாருங்கள்.
இவன் வேற போடா. Okay okay roll roll roll.
ஆஹ் Sumathi Sumathi இப்ப நீங்க நல்லா கவனிச்சீங்கன்னா கடலே இல்லாத trichy மாநகரத்துல அலைகடல் என மக்கள் திரண்டு இருக்காங்க. இந்த மக்கள் வெள்ளத்துக்கு நடுவுல தளபதி அஜய் அவர்கள் ஊர்ந்து வந்து கொண்டிருக்கிறாரு.
யோ ஏன்னா இப்படி போய் சொல்ற, பின்னாடி ஆள் இல்ல முன்னாடி ஆள் இல்ல, அவங்க பர்மிஷன் கொடுத்து லேட்டா கொடுத்தாங்க, இந்த ஆண்லயே வந்து வேணுன்ட்டே இது வந்து ஸ்லோ பண்ணி எடுத்துன்னு போறானுங்க. நான் சாவு ஊர்வலம் மாதிரி. நீ என்னன்னா நீ
டேய் சும்மா இருடா, இதெல்லாம் என்ன பேசுற, பேமெண்ட் வராதுடா. சுமதி கட் பண்ணுமா, அதை எடிட் பண்ணு.
சரிண்ணா சரிண்ணா, நீ உருட்டா நீ உருட்டா நீ உருட்டா.
ஆஹ் ஆஹ் சுமதி, நீங்க நல்லா இங்க கவனிச்சீங்கன்னா திருச்சியோட பொதுமக்கள் வழி நடங்கும் கூடி அவருக்கு மிகப்பெரிய வரவேற்பு ஆர்வாரமா கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. நீங்க நல்லா பதிவு செய்யுங்க.
என்னது என்னது? ஏன்னா பச்சை போய் சொல்ற பொதுமக்களானா எல்லா தம்மா துண்டு ஸ்கூல் பசங்கனா எல்லா மாவட்டத்துல இருந்தும் லீவ்ல இருக்கிற ஸ்கூல் பசங்க எல்லாம் கூப்பிட்டு வந்து கணக்கு காட்டுங்கிறானுங்க அவங்க. நீ என்னன்னா இப்படி உறவு இல்லைனா நடந்துக்கணா நீ?
டேய் சும்மா இருடா, வேலை கிடைக்காம போயிட போகுது. அதே நேரத்துல இந்த காட்சி எல்லாம் டெலிட் பண்ணாம வெய்யு, எதிர்கட்சி பிரச்சாரம் பண்ணா அவங்க கிட்ட வித்துடலாம், புரியுதா?
ஆ அதானே வியாபாரம் தானே பண்றீங்க நீங்க.
ஆஹ் சார் நல்லா கவனி, நல்லா பதிவு பண்ணு, நல்லா எப்படி காட்சி என்னமா.
அண்ணா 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 அங்க ஒரு பொண்ணு மைக்கை தூண்டுச்சு, அங்க பாருங்க. ஐயோ மைக்கை தூண்டுச்சு அந்த பொண்ணு.
ஆஹ் ஆஹ் சுமதி சுமதி இப்ப நீங்க பாத்து கொண்டிருக்கிற காட்சி என்னன்னா, அஜய் அவர்கள் பார்த்த இன்ப அதிர்ச்சியில ஒரு பொண்ணு மயங்கி விழுந்துட்டாங்க. இந்த அருமையான காட்சியை நம்ம பாத்துக்கிட்டு இருக்கிறோம்.
யோ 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 என்னய்யா இன்ப அதிர்ச்சின்ற அருமையான காட்சின்ற, ஒரு பொண்ணு தண்ணி இல்லாம மயக்க வச்சு வந்துருது, இது போய் உனக்கு அருமையான காட்சியா? யோ உங்க டிஆர்பி ரேட்டிங் ஒரு அளவே இல்லையா? ஏன் இப்படி பண்றீங்க? அநியாயம் பண்றீங்க, பணத்துக்கோசம் இப்படி எல்லாமே பேசுவீங்க நீங்க?
Thalapathy Thalapathy T V K T V K T V K மச்சான் மச்சான் வண்டியா வண்டியா.
ஏ மச்சான் மச்சான் இறங்கடா.
ஐயோ விஜய் ரசிகர் வந்துட்டா என் மச்சான். இந்த தளபதிக்கு தான் ஓட்டு.
மசூல்ல போடுவாங்க.
ஏண்டா
நான் விஜய் ரசிகன் தான், ஓட்டெல்லாம் போட மாட்டேன். நான் தப்புடியா?
அதெல்லாம் நீ போடுவ. எங்க பாத்தியா மச்சான் நம்ம தளபதிய சேட்டு சென்ட்ரல் ஸ்ரீலங்கா வரைக்கும் கதற விட்டு எப்படி இருக்கிறார் பாரு. ஏ மச்சான் மச்சான் எவனோ உள்ள கைய விடுறான்டா, எவனோ கைய விடுறான்.
ஐயோ ஐயோ ஐயோ, ஸ்டேட் சென்டர்லாம் கதறல, நம்ம தளபதி தான் கதறிக்கிட்டு இருக்காரு.
ஆ ஐயோ நம்ம பிள்ளைங்களே அப்படிதான் பண்ணுவானுங்க. ஏய் வேலு பவுன்சர் தட்டி விட்டான் தட்டி விட்டான்.
அப்பா அப்பா அப்பா
ஆ அப்பாடா. ஏ மச்சான் மச்சான் இப்ப பாரு டிவி காரன் மைக்க நீட்டுறான். தளபதி மெர்சல்லையும் கத்திலையும் குத்தா மாதிரி என்ன மாதிரி பேட்டி கொடுக்க போறாரு பாரு. ஒரே சாட்ல இங்க பாரு பக்கவா கிளியர் பண்ணுவாரு. தளபதி தளபதி என்னடா ஜன்னல மூடுறாரு தளபதி.
ம் பேட்டி எல்லாம் கொடுக்க மாட்டாரு.
ஆ ஏன்
அந்த படம் எடுக்கும் போது நாங்க தானே இருந்தேன்.
ஆ ஆ மூணு
இதை வைக்கிறதுக்கு ரெண்டு நாள், அந்த வசனத்தை பேசுறதுக்கு மூணு நாள், டப்பிங்க்கு ஒரு நாள், ஆறு நாள் ஆச்சு.
ஆ இது ஆறாவது நாள் சனிக்கிழமை ஃபுல் பெர்ஃபார்மன்ஸ்ல வந்திருப்பாரு தளபதி. இங்க அவர் வித்தைய காட்ட மாட்டாரு, சிங்கம் வித்தைய வந்து ஸ்பாட்ல காட்டும். வந்து பாரு.
அது காட்டுறது இருக்கட்டும்.
ஆ
எனக்கு ஒரு டவுட், நான் விஜய் ரசிகன், அது ஒத்துக்கிறேன், நான் மன்றத்தை ஒத்துக்கிறேன்.
ஆ ஆ
நான் உன்னை போன வருஷம் பாக்கலையே, நீ அவரோட ரசிகராச்சே.
கண்டுபிடிச்சிட்டாங்க. டேய் காசு குத்தா போஸ்டிங் தராங்க கட்சியில. இதுல என்ன இதுல
பாவீங்களா? சரி, அவங்களுக்கு தெரிஞ்சு அடிப்பாங்களா உன்ன அந்த ரசிகர்?
யாருக்கு தெரிஞ்சா? ஆ அதுதான் ரெண்டு பேர் போட்டோ போட்டு ஒரு பேனர் வச்சிட்டேன். ரெண்டு பேருக்குள்ள சமாதானம் ஆயிட்டாங்க. நான் பாத்துக்கிறேன், உடே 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 வா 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 ஸ்பாட்டுக்கு போலாம். செம்ம கூட்டம், இப்ப போனாதான் போக முடியும்.
ஆஹ் போயிடலாம் போயிடலாம்டா.
வாடா வாடா மச்சான் வாடா மச்சான். ஓ ஏ டிவி கே தளபதி தளபதி மச்சான் என்ன இது இவ்வளவு சீக்கிரம் வந்துட்டுக்கிறாங்க? செம்ம க்ரௌட்.
ஆமாடா, அங்க விட இங்கதான் கூட்டம், அங்கதான் கூட்டம், இங்கதான் கூட்டம்.
ஆமா மச்சான் சரியான கூட்டம் மச்சான். தளபதியா வந்துட்டாரு, மேல வர போறாரு தளபதி. ஐயோ மச்சான் ஸ்கிரீன்லயே பார்த்த மூஞ்சி நேர்ல பார்க்கும்போது சும்மா பல பல மின்னுறாப்புல.
ஆஹ்
தளபதி தளபதி மச்சான் பார்த்தாச்சு. நான் அரியலூர் போற கிளம்புறவரு.
இரு இரு இரு.
என்ன
விஜய் ரசிகர் நானே நிக்கிறேன், உனக்கு தெரிஞ்சுக்கோ நம்ம அவர் என்ன பேசணும்.
ஏய் அதெல்லாம் யூடியூப்ல பாத்துறா, ட்விட்டர்ல போடுறாரா? ட்விட்டர்ல போட. ஐயோ என்னடா இப்போ? ஆ ஏய் தளபதி ஃபர்ஸ்ட் வார்த்தை பேசுறாரு தளபதி தளபதி.
கேக்கலடா அவர் பேசுறது என்னன்னு.
ஏய் உண்மையா கேட்கலடா. ஏய் மைக் இருப்பேன் மச்சான். இதெல்லாம் எதிர்கட்சிக்கார சதி மச்சான். மைக்க எதிர்கட்சிக்கார சதி மச்சான்.
என்ன வெண்ண வண்டியை ரெடி பண்ணது ஒரு வாரம், நீங்க மைக்கு வச்சது ஆள் நீங்க, அதை எப்படி எதிர்கட்சி சதியா இருக்கும்?
ஐயோ அங்க பாரு மச்சான் தளபதி எவ்வளவு ஸ்கூல் பிள்ளைங்க ப்ரிப்பேர் ஆகுற மாதிரி மைக் ரிப்பேர் பண்றதுல அட்ஜஸ்ட் பண்றாரு டைமிங்க. ஃபுல்லா பேப்பர் கட்டா வச்சு எப்படி படிக்கிறாரு. ஐயோ ஸ்கூல் பிள்ளைங்க எக்ஸாம் கூட இப்படி படிக்காது போலுக்குதே. மச்சான் மச்சான் இங்க சரியா கேட்கல, நம்ம வந்து அரியலூர் போயிடலாம் வா. அங்க ஃபுல்லா இங்க இங்க மிஸ் பண்ண ஸ்கிரிப்ட் எல்லாம் அங்க பேசிடுவாரு அவரு. வா போலாம்.
அது மனப்பாடம் பண்றாரா?
ஆஹ் அதெல்லாம் பண்ணுவாரு. ஆறு நாள் மனப்பாடம் பண்ணா இப்ப பண்ணா விட போறாரு. வா மச்சான் அரியலூர் போலாம். ஏ தளபதி தளபதி தளபதி. நண்பா நண்பிகளே, திருச்சியில மைக்கு பிரச்சனைனால ஒரு சில விஷயங்களை பேச முடியல. அதை இந்த இடத்துல உங்க முன்னாடி பேசலாம்னு இருக்கிறேன்.
மைக்கில நல்லா தான் இருந்துட்டு நீ வசனத்தை மறந்துட்ட, அதை மனப்பாடம் பண்ணிட்டு வந்துட்டு மறுபடியும் பேச போற, அதானே?
அந்த காலத்துல போருக்கு போறவங்களாம் குலசாமியை கும்பிட்டு போவாங்களாம். அதனாலதான் அடுத்த வருஷம் நடைபெற இருக்கிற ஜனநாயக போருக்கு குலசாமியான உங்களை பார்த்துட்டு போலான்னு இருந்திருக்கேன்.
நீ மக்களை பார்க்க வந்தியா இல்ல அடுத்து வர உன் படத்துக்கு விளம்பரம் பண்ண வந்தியா?
அம்மாக்களே, தங்கைகளே, தங்கச்சிகளே, உங்களோட இந்த அன்பை பார்க்கும்போது எவ்வளவு பெரிய உயரத்தையும் எவ்வளவு பெரிய வருமானத்தையும் எவ்வளவு பெரிய வசதியும் தூக்கி எறிஞ்சிட்டு வரலாங்க.
முதல்ல அந்த பனையூர் பங்களால இருந்து வெளியே வாப்பா. நீ ஏன் வாரத்துக்கு ஒரு தடவை தான் வெளியே வர? நாங்க வந்து பார்த்தாலும் பெரிய கேட்டை போட்டு மூடிடுற, இதுல தூக்கி எறிஞ்சிட்டு வருவாராமா. என்ன காமெடி பண்றப்பா நீ?
தமிழ்நாட்டை ஆளுகின்ற my dear, வேணாம் வேணாம், நம்ம அன்பா பேசுனா கூட தப்பா எடுத்துக்கிறாங்க. தமிழ்நாட்டை ஆளுகின்ற my dear C M sir,
ஏய் தமிழ், ஏய் மறந்துட்டியா? மறந்துட்டாங்களா? அடுத்தது உன் படத்துக்கு பிரச்சனை தானே C M sir.
my dear C M sir, துப்புரவு பணியாளர்களுக்கு பணி நிரந்தரம் பண்றேன்னு சொன்னீங்களே, செஞ்சீங்களா? ஓய்வு பெற்ற ஆசிரியர்களுக்கு ஓய்வூதிய திட்டத்தை பணத்தை தரேன்னு சொன்னீங்களே, செஞ்சீங்களா? மீனவர்களை பழங்குடி பட்டியலில் சேர்க்கிறேன்னு சொன்னீங்களே, செஞ்சீங்களா? எல்லா பெண்களுக்கும் ஆயிரம் ரூபாய் தரேன்னு நீங்களே செஞ்சீங்களா? இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு தரேன்னு நீங்களே செஞ்சீங்களா?
அடே, இந்த செஞ்சீங்களா கூட வாடா அந்த அம்மா கிட்ட இருந்து காப்பி அடிப்ப. இந்த எல்லா போராட்டமும் நடக்கும் போதும் அந்த புலி கட்சிக்காரர் போனாரு, அப்ப நீ என்ன பண்ணிட்டு இருந்த? நீ போனியா? நீ என்ன பண்ணிட்டு இருந்த? அவங்க சொன்னவங்களோட செஞ்சீங்களா செஞ்சீங்களா சொன்னீங்களா, அவனோட பையனோட பட கம்பெனில தானே நீ படம் நடிச்சிட்டு இருந்த.
சுமதி சுமதி வணக்கம். இப்ப வந்து இந்த இடத்துல கூட்டம் முடிஞ்சிருக்கு. இப்ப களத்துல இருக்கோம். இந்த இடமே ஒரு போர்க்களம் மாதிரி இருக்கு. அவ்வளவு ஜனம் கூடி இருந்தாங்க. ஐயா ஒருத்தர் இந்த கூட்டத்தை பார்த்து ஆனந்த கண்ணீர் விட்டு இருக்காரு. இப்ப அவர்கிட்ட நம்ம கேட்போம், ஐயா இந்த கூட்டத்தை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன மாதிரி தோணுது? இத்தனை உங்களோட வயசு, உங்க அனுபவத்துல இந்த கூட்டம் பார்க்கும்போது உங்களுக்கு என்ன ஒரு அனுபவத்தை தருது?
யோ சும்மாரியா, ஆனந்த கண்ணீர்லாம் இல்ல, கடுப்பு கண்ணீர். நானும் இத்தனை வருஷத்துல எம்ஜிஆரோட கூட்டத்தை பார்த்திருக்கேன், விஜயகாந்தோட கூட்டத்தை பார்த்திருக்கேன். இங்க என்னன்னா இந்த trichy மாநகரத்துல கூட்டன்ற பேர்ல யார் பையங்களா அணில்னு பேர் வச்சது? அணிலுங்க இல்ல, அரை கோளாறு குரங்குங்க. கடையை உடச்சிட்டானுங்கப்பா. இவங்களா வரக்கூடாதுப்பா. இந்த தற்கொலை கூட்டம் தற்கொலை கூட்டமாவே இருக்கட்டும், உங்ககிட்ட நாட்டை குத்து நாசமாக்க கூடாதுப்பா.
ஐயா ஐயா நன்றி ஐயா, நன்றி ஐயா, நன்றி நன்றி நன்றி.